தமிழ்ல ரொம்ப ஒரு புகழ்பெற்ற ஒரு வார்த்தையானது இருக்கு, ஒரு வாக்கியம்னு சொல்லலாம். என்னன்னா, ஒரு நபருக்கு நம்ம செய்யக்கூடிய உதவி எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, எந்த நபருக்கு நம்ம உதவிகள் பண்றோம்னுட்டு ஒரு அளவானது இருக்கு. இதை வந்து ஒரு கதையில சொல்லுவாங்க. அந்த ஒரு வாக்கியத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு துறவி ஒருத்தர் தண்ணியில கடந்த ஒரு தேலை காப்பாத்துறப்போ அதை அவர் கொட்டிடுச்சான். அவர் கொட்டின உடனே கை தவறி கீழே போட்டுறாரு. திரும்ப அதை காப்பாத்தணும்னு நினைக்கிறப்போ திரும்பவும் அந்த தேல் அவரை கொட்டிடுச்சான். பக்கத்துல இருந்த இன்னொருத்தர் என்ன கேட்கிறாரு, ஏன் நீங்க அதை காப்பாற்ற முயற்சி பண்றீங்க, அந்த தேல் உங்களை கொட்டுது, அப்படி கொட்டுறப்போ நீங்க அதை விட்டுற வேண்டியதானே, எதுக்கு அதை காப்பாத்துறீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த துறவி சொன்னாராம், கொட்டுறது தேலோட குணம், ஆனா அதை காப்பாத்துறது தான் மனுஷனோட குணம்னு சொல்லிட்டு. ஆனா இது வாக்கியத்துக்கு நல்லா இருந்தாலும் நம்மளோட வாழ்க்கைக்கு எல்லா டைம்லையும் நம்மளால இதை ஃபாலோ பண்ண முடியாது. இதை நான் சொல்றதுக்கு முக்கியமான காரணம், ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம சில விஷயங்களை அலோவ் பண்ணோம்னா அது நம்ம உயிருக்கே ஆபத்தா முடிஞ்சிடும், நமக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணிடும். இது ஜியோ பாலிடிக்ஸுக்கும் அடங்கும். துருக்கின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு ஏகப்பட்ட தடவை இந்தியாவை வம்பிழுத்திருக்காங்க. அதுக்கு பதிலுன்றது இந்தியா கொடுத்திருக்காங்க. ஆனா துருக்கிக்குன்னு ஒரு பிரச்சனை வரப்போ இந்தியா தான் முதல் ஆளா போயிட்டு நின்று இருக்காங்க. இது கடந்த காலத்துல மட்டும் இல்ல, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை கூட இதுக்கு நம்ம எடுத்துக்காட்டா சொல்லலாம். ஆனா திரும்பவும் அந்த தேள் இப்ப என்ன பண்ணிருக்குன்னா காஷ்மீர் விஷயத்துல கை வச்சிருக்கு. இப்படி ஒவ்வொரு தடவையும் துருக்கி இந்தியாவை வம்பிழுக்கிறது சாதாரணமான ஒரு காரியமா மாறிட்டு இருக்கு. ஆனா இது இன்னைக்கு நகைச்சுவையா தெரிஞ்சாலும் இல்ல சாதாரணமான ஒரு விஷயமா தெரிஞ்சாலும் வரும் காலத்துல மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இந்த ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில ஏற்படும். இந்தியாவுக்கு எதிரான எதிர்ப்பு அரசியலை உலக அளவுல இது உருவாக்கும். ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய துருக்கியோட உள்நோக்கத்தை பத்தி இந்த ஒரு பதிவுல தெளிவா பார்க்க போறோம். கொஞ்சம் முக்கியமான வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் கே தமிழ்கிருஷ்ணன், TP Trendings. இந்த நிகழ்வுகள் எல்லாம் இப்போ ரீசெண்டா எஸ்கலேட் ஆக ஆரம்பிச்சிருக்கிறது. நவம்பர் மாசம் 18ஆம் தேதி ஹகான் ஃபிடான், துருக்கியோட ஃபாரின் மினிஸ்டர் அவர்கள் அவங்களோட பாராளுமன்றத்துல பட்ஜெட் கூட்டத்தொடரானது ஒன்று நடக்குது. இப்படி நடக்கிறப்போ மனுஷன் நல்லா தான் பேசிட்டு இருக்காரு. ஆனா திடீர்னு என்ன ஒரு விஷயத்த பேசுறாருன்னா, இந்த மாதிரி துருக்கிக்கு வந்து ஜியோ பாலிடிக்ஸ் இன்ட்ரெஸ்ட்ன்றது ஆசிய கண்டத்துல ரொம்ப அதிகமா இருக்கு. காரணம், ஆசிய கண்டம்ன்றது உலகத்தோட ரொம்ப ஒரு முக்கியமான கண்டம். ஆசிய கண்டத்துல ஒரு பிரச்சனை வந்ததுன்னா உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளையும் பாதிக்கக்கூடிய ஒரு சம்பவமா அது மாறிடும். இது வரைக்கும் அவர் பேசுனதுல எந்த ஒரு விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அடுத்தது என்ன சொல்லிடுறாருன்னா, இதே மாதிரி ஒரு முக்கியமான பிரச்சனை தான் காஷ்மீர்லயும் போயிட்டு இருக்கு. காஷ்மீர்ல நடக்கக்கூடிய பிரச்சனையை ரெண்டு நாடுகளும் சர்வதேச சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பிரச்சனையை நிவர்த்தி பண்ணிக்கணும். இதுல இந்தியா பல்வேறு விதமான மனித உரிமை மீறல்களை பண்ணிட்டு இருக்காங்க. காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தம் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள்படுற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிடுறாரு. எக்ஸாக்டா காஷ்மீர் பிரச்சனையை திரும்பவும் உலக அரங்கில எடுத்து வைக்கணும்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. இப்ப இது அடுத்த கட்டமா பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இந்தியா கிட்ட இருந்து சில ரிப்ளைஸ் நடந்து போயிட்டு இருந்து. ஆனா திரும்பவும் இதே நபர் என்ன பண்ணிருக்காருன்னா, காஷ்மீர், பாகிஸ்தான், இந்தியா இந்த மூணு தரப்பும் சுமூகமா இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. ஸோ இது ரெண்டும் சேர்த்து வச்சு இந்தியர்களை ரொம்ப கொஞ்சம் கொதிப்படைய வச்சிருக்குன்னே சொல்லலாம். காரணம், காஷ்மீர்னு ஒரு விஷயம் வரப்போ இந்த இடத்துல மத பிரச்சனையை யாரும் பெருசா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா காஷ்மீர்னு ஒரு பிரச்சனை வரப்போ அது இந்தியாவோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதின்றதை ஏகப்பட்ட தடவை இந்தியா துருக்கியோட மூஞ்சல் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காங்க. கடந்த செப்டம்பர் மாசத்துல கூட ஐநா சபையில பேசுறப்போ துருக்கியோட எர்டோகன் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி வந்து காஷ்மீர்ல வந்து இந்தியா நிறைய பிரச்சனைகளை பண்ணிட்டு இருக்காங்க, காஷ்மீர்ல வந்து நிறைய வந்து மனிதாபிமானமற்ற செயல்கள் நடந்துட்டு இருக்கு, காஷ்மீர்ல வந்து மனிதநேயமற்ற செயல்கள் நிறைய இந்தியா பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னவோ இவருக்கு தான் வந்து காஷ்மீர்ல என்ன நடக்குதுன்றதை நேரா பாக்குற மாதிரி பேசிட்டு இருப்பாரு. ஆனா அங்க நடக்கக்கூடிய ரியாலிட்டின்றது இவர் சொல்றதுக்கும் அந்த இடத்துல நடக்கிறதுக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. துருக்கி ஏன்பா இதை மெயினா பேசணும்? ஏகப்பட்ட தடவை இந்த மூஞ்சில் அடிச்ச மாதிரி கூட இல்லை, அதை விட மோசமான சில வார்த்தைகளை சொல்ல முடியும். அந்த மாதிரி இந்தியா டைரக்டா நேருக்கு நேராகவே பதில சொல்லிட்டாங்க. காஷ்மீர் விஷயத்தை பத்தி பேசணும்னா ஐநா சபைக்கு அதை கொண்டு வரதே தப்பு, அது எங்களோட இன்டெகிரல் பார்ட், அது எங்களோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதி, காஷ்மீர்ன்றது இந்தியாவோட ஒரு பகுதி, அதை எப்படி நீங்க கொண்டு போய் மற்ற நாடுகளோட இல்ல நீங்க சுமூகமா பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லுவீங்க? உங்க நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இப்ப துருக்கியோட நகரம் இருக்கு, துருக்கி இந்த பிளாக் சீக்கான என்ட்ரன்ஸை வச்சிருக்காங்க. இப்போ அந்த இடத்த போயிட்டு நீ வந்து மற்ற நாடுகள் கிட்ட ஷேர் பண்ணிக்கோ, ரஷ்யா வந்து நீங்களும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுக்குள்ள பிரிச்சுக்கோங்கன்னு சொன்னா இது துருக்கிக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த காஷ்மீர் இஷ்யூ. காஷ்மீர்ன்றது இந்தியாவோட ஒரு பகுதி, இதை நாங்க எந்த விதத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டோன்றதை ஏகப்பட்ட தடவை சொல்லிட்டாங்க. ஆனா அப்படி சொல்லியும் துருக்கி இதை பேசிட்டு இருக்காங்கன்னா அது காஷ்மீர் மேல இருக்கக்கூடிய அக்கறையோ பாகிஸ்தான் மேல இருக்கக்கூடிய அக்கறையோ கிடையாது. பாகிஸ்தான் மேல அவங்களுக்கு தனி ஒரு பாசமானது இருக்கு. ஆனா இது எல்லாம் பின்னாடி வந்து நிக்கிறது இந்த எர்டோகன் சொல்லக்கூடிய நபர் எப்படியாச்சும் பழைய ஒட்டமன் பேரரசு எந்த அளவுக்கு கண்ட்ரோல வச்சிருந்தோ அந்த மாதிரி இப்ப இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளை அவங்களோட கண்ட்ரோலை வச்சு ஒரு புது ராஜாங்கத்தையே உருவாக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காரு. இது அவரே நேரடியா சொல்லியிருக்காரு. சான்ஸ் கிடைச்சா திரும்பவும் அதை நாங்க ஒட்டோமன் எம்பையர் காலத்துல எப்படி துருக்கியானது இருந்ததோ அதை நாங்க திரும்ப கொண்டு வரோம்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க மறக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, காஷ்மீர்ல பிரச்சனை இந்தியா பண்ணிட்டு இருக்கு, காஷ்மீர்ல வந்து இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பச்சையா ஒரு பொய் சொல்ற இவங்க முதுகுக்கு பின்னாடி என்ன இருக்குன்றதை பார்க்க மாட்டாங்க. உங்ககிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். துருக்கின்ற நாடு 1923 அதிகாரப்பூர்வமா ஒட்டோமன் பேரரசோட வீழ்ச்சிக்கு அப்புறமா இந்த இடத்துல உருவாக்கப்பட்டுச்சு. 1923ல இருந்து இதோ இப்போ 2025 நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு 100 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 100 வருஷத்துல எத்தனை போர்க்குற்றங்கள் பண்ணி எந்த அளவுக்கு மக்களை துருக்கி கொண்டு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 10 செகண்ட் உங்களுக்கு டைம் தரேன். 10 செகண்ட் வேணாம், ஒரு 3 செகண்ட் டைம் தரேன். யோசிச்சு ஒரு நல்ல நீங்க ஒரு பதில சொல்லுங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன கணக்குன்றதை நான் சொல்றேன். யோசிச்சுட்டு இருப்பீங்க, என்ன ஒரு 10,000 பேர், ஒரு 20,000 பேர், துருக்கிக்கும் குர்து மக்களுக்கும் தானே பிரச்சனை. அப்ப இதுல மிஞ்சி போனா ஒரு 10,000ல இருந்து 20,000 நபர்களை தானே இவங்க கொன்னு இருப்பாங்க. அதுவும் நேரடியா மனிதாபிமானம் இல்லாம மோசமான முறையில கொன்னு இருப்பாங்க. இது உங்களோட பதிலா இருந்திருக்கும். ஆனா இந்த கணக்கு என்ன தெரியுமா? குறைஞ்சபட்சம் 1.5 லட்சம் நபர்கள்ல இருந்து 2 லட்சம் நபர்கள் வரைக்கும் நேரடியா கொல்லப்பட்டிருக்காங்க. பசி பஞ்ச பட்டினினால சாவல, இவங்க இந்த இடத்துல அந்த மக்களை ஃபோர்ஸ் பண்ணி புலம்பெயர வச்சாங்க, அதனால சாகல. நேரடியா துருக்கியோட ராணுவத்தினாலையும் துருக்கியோட ஆயுதங்கள்னால இறந்த மக்களோட எண்ணிக்கை மட்டுமே 1.5 லட்சத்துல இருந்து 2 லட்சம் வரைக்கும் இருக்கு. இதை நான் இன்னும் கொஞ்சம் டேட்டாவோட சொல்றேன். முதல் முதலா 1920-21 இந்த காலகட்டத்துல கிரேக்கத்து கூட இவங்களுக்கு ஒரு பிரச்சனையானது வந்தது. அப்போ கிரேக்கத்தோட சில தீவுகள்ல நுழைஞ்சு இந்த, அதாவது துருக்கி உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த ராணுவம் அவங்க பண்ண அந்த பிரச்சனையில 3000 நபர்கள் 2 நாட்கள்ல கொல்லப்பட்டாங்க. இதுதான் பிள்ளையார் சுழியை இந்த இடத்துல போட்டது. இதுக்கப்புறமா துருக்கி உருவானதுக்கு அப்புறமா அதையும் குறிப்பா சொல்லணும்னா கிரேக்கத்தோட அந்த கிரீஸ்ல இருக்கக்கூடிய ஸ்மிர்னா சொல்லக்கூடிய ஒரு நகரம், அந்த கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த நகரத்தை கொளுத்துறாங்க. அதுல 2000 நபர்கள், இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய 2000 நபர்கள் எரிஞ்சாங்க, உயிரோட எரிக்கப்பட்டாங்க. தப்பிக்கிறதுக்கு மீதம் இருக்கக்கூடிய நபர்கள் கடல்ல குதிக்கிறது, அந்த அந்த புகைப்படங்கள்லாம் வரலாறுகள்ல இன்னும் இருக்கு. இதெல்லாம் வந்து யாருனாலையும் அழிக்க முடியாது. அந்த புகைப்படங்கள் எடுத்து பாத்தீங்கன்னா அந்த நெருப்புல இருந்து தப்பிக்கிறதுக்கு அந்த எட்ஜில் நின்றுட்டு இருக்கக்கூடிய மக்களை விடாம இந்த துருக்கி கொன்னாங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா துருக்கி உருவாயிடுச்சு. துருக்கி உருவானதும் குர்து மக்களுக்கு எதிரான இவங்களோட தாக்குதலானது தொடங்குச்சு. இதோட முதல் கட்டம் என்னன்னா 1916ல இருந்து 1931 வரைக்கும் இயர்லி ரெப்ரஷன் ஆஃப் குர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களை, குர்து இன மக்கள் கிழக்கு பகுதிகளில், துருக்கியோட கிழக்கு பகுதிகளில் ஆல்மோஸ்ட் ஒரு 40% அதிகமான பாப்புலேஷன் அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல அந்த மக்கள் தான் அதிகமா இருந்தாங்க. இவங்களை காலி பண்ணோம்னா முதல்ல அவங்க பூர்வீகமா இருக்கக்கூடிய இடத்தை விட்டு இவங்களை மாத்தி ஆகணும். இதை வந்து ஈஸ்டர்ன் குர்திஸ்தான் சொல்லுவாங்க. இப்படி இவங்களை மாத்துறதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு இடத்துல வந்து பூர்வக்குடிகள் இருக்காங்க, அவங்கள நீங்க மாத்தணும்னா அது அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை உருவாக்கும், ஒரு போரையே கொண்டு வரும். இப்ப துருக்கி என்ன பண்றாங்கன்னா செயற்கையா அந்த இடத்துல பசி பஞ்சம் பட்டினியை கிரியேட் பண்றாங்க. அந்த மக்களுக்கு உணவு கொடுக்க கூடாது, எதையுமே கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஆர்டிபிஷியலா அந்த இடத்துல ஃபெமைனை கிரியேட் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய மக்களை நகர்த்துறாங்க. அப்படியே சில நபர்கள், இந்த வயசானவங்க, இது வந்து என்னோட இடம், நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த பூர்வக்குடிகள் இருப்பாங்கல்ல, அவங்கள அந்த இடத்துலயே வச்சு கொல்றாங்க. இப்படி கொல்லப்பட்ட நபர்களுடைய எண்ணிக்கை மட்டும் 5000, அதாவது அபிஷியல் எஸ்டிமேட்ஸ்ன்றது 5000 இருந்துட்டு இருக்கு. இது இன்னும் அதிகமாகலாம், குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 நபர்களாவது இதுல இறந்துருக்கலாம். இது எல்லாமே வந்து பஞ்சத்தால செத்தவங்க கிடையாது, அவங்களாம் இங்கிருந்து காலி பண்ணி போயிட்டு போற வழியில செத்தவங்க, இல்ல அந்த இடத்த ரீச் பண்ணதுக்கு அப்புறம் செத்தவங்க. அந்த பகுதியில நாங்க விலக மாட்டோம்னு சொல்லக்கூடிய நபர்களை கொன்னது மட்டுமே குறைஞ்சபட்சம் 5000, அதிகபட்சம் 10,000க்கு மேல இருக்கலாம்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா ஜிலான் மசக்கர், ஆராத் ரெபெல்லியன் 1930களில் ரொம்ப ஒரு பெரிய விஷயமா நடந்துட்டு இருந்தது. இதுல குர்து மக்களுக்கு எதிராக துருக்கி பண்ண அந்த ஒரு சம்பவத்துல மட்டும் 30,000 நபர்கள் வரைக்கும் இறந்திருக்கலாம். அதாவது அபிஷியலா இவங்க இந்த இடத்துல போயிட்டு எடுத்த கணக்கு கிடையாது. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் வரலாற்று ஆய்வாளர்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு இங்க இருக்கக்கூடிய தடயங்களை சேகரிச்சு அவங்க வெளியிட்ட எஸ்டிமேஷன் மட்டும் குறைஞ்சபட்சம் 30,000 நபர்கள் இறந்திருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா டெர்சன் ரீஜன்ல நடந்த ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை. துருக்கியோட மிலிட்டரி ஃபோர்ஸஸ் 1937ல இருந்து 1938 வரைக்கும் இந்த பகுதியில குர்து இன மக்களுக்கு எதிராக நாங்க ஒரு போராட்டத்தை பண்றோம், அதாவது இவங்கெல்லாம் ஆர்ம்டு ரிபலியன்ஸ், இவங்களுக்கு எதிரான பிரச்சனையை பண்றோம்னு சொல்லிட்டு 1937ஓட இறுதி கட்டத்துல மட்டும் 30,000 நபர்களை கொன்னு இருக்காங்க. 1938 இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் அந்த வருஷத்துல ஒரு 30, இந்த வருஷத்துல ஒரு 20ன்னு சொல்லிட்டு 50,000 மக்களை இந்த 2 வருஷத்துல கொன்னு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு மாடர்ன் டே வேர்ல்டு சொல்லலாம், ஒரு 10,000 நபர்கள் 20,000 நபர்கள் இறந்துட்டாலே மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலைன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் காசாவில் பண்ணது இன்னைக்கு 65,000 நபர்கள் வரைக்கும் இறந்துருக்கலாம். அதாவது அபிஷியல் எஸ்டிமேட்ஸ்ன்றது இன்னும் அதிகமா இருக்கு. ஆனா 1938லயே இன்னையிலிருந்து ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடியே அப்போ பாப்புலேஷன் ரொம்ப கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னைக்கு 10 லட்சம் பேர் வசிக்கக்கூடிய இடத்துல அன்னைக்கு மிஞ்சு போயிருந்தா ஒரு 2 லட்சம் பேர், 3 லட்சம் பேர், 3 லட்சமே அதிகம், மேக்ஸிமம் 2 லட்சம் பேர் தான் வசிச்சிருப்பாங்க. அப்படி வசிக்கப்பட்ட இடத்துல 4ல ஒரு பாப்புலேஷனை இந்த துருக்கி காலி பண்ணாங்க. இது மட்டும் இல்ல, இதோட இன்னும் பெரிய லிஸ்டா இது போயிட்டு இருக்கு. குர்திஸ்தான் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி, இது வந்து அவங்களால தீவிரவாத அமைப்பா அறிவிக்கப்பட்ட ஒண்ணு, குர்து மக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 1978 இவங்களோட உருவாக்கத்துக்கு அப்புறமா இப்போ வரைக்கும் இந்த ஒரு பிரச்சனையானது போயிட்டு இருக்கு. 78ல இருந்து 2025 வரைக்கும் இந்த குழுவை சார்ந்த மக்கள், இவங்களுக்கு ஆதரவு கொடுத்த மக்கள்னு சொல்லிட்டு துருக்கி ராணுவத்தால கொல்லப்பட்ட அந்த மக்களோட எண்ணிக்கை மட்டும், இந்த குர்து இன மக்களோட எண்ணிக்கை மட்டும் சொன்னா நம்ப மாட்டீங்க, 70,000 வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு மோசமான ஒரு இனப்படுகொலையை பண்ணியிருக்கிறது தான் இந்த ஒரு துருக்கி. ஆனா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம காஷ்மீர்ல பிரச்சனை நடக்குது, காஷ்மீர்ல இந்தியா வந்து நிறைய மனித உரிமை மீறல்களை பண்ணுதுன்னு சொல்றதுக்கு இந்த துருக்கிக்கு ஒரே ஒரு துளி பர்சன்டேஜ் கூட அருகதையானது கிடையாது. இவங்க வந்து இதை சொல்றதுக்கு மெயினான காரணமே, ஏன் இன்னும் சிரியாவை பத்தி பேச மறந்துட்டேன். 2024 நார்தன் சைட்ல நடந்த அஃபென்சிவ், அதுக்கப்புறமா சிரியாவுக்குள்ள நுழைஞ்சு அடித்தேன்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள்ல 4000 நபர்கள் வரைக்கும் கொன்னாங்க, ராணுவ வீரர்கள், பொதுமக்கள் எல்லாரையும் சேர்த்து. அண்ட் அது மட்டும் இல்லாம சைப்ரஸ்குள்ள, ஆமா சைப்ரஸ்குள்ள இவங்க நுழைஞ்சப்போ சொல்றதுக்கே ஒரு கேவலமான விஷயம், உள்ள போயிட்டு குழந்தைங்க கூட பார்க்காம நிறைய பேரை கொன்னு குவிச்சாங்க இதே துருக்கியை சேர்ந்த ராணுவம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு காஷ்மீரை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன ஒரு தகுதி இருக்கு? முதல்ல காஷ்மீர்ல அப்படி ஒரு பிரச்சனை நடக்குதா? அவங்களுக்கு அங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது. காஷ்மீர்ல இப்போ எல்லாமே இண்டிபெண்ட், எல்லாமே இருக்கு. அந்த இடத்துல வந்து எல்லாருமே ஃப்ரீயா போலாம், அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளை யார் வேணா ரிப்போர்ட் பண்ணலாம். ஆனா இதே விஷயத்த துருக்கியில பண்ண முடியாது. ஆனா அது மட்டும் இல்லாம குர்து மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்குள்ள போறதுக்கு இன்னைய வரைக்கும் பத்திரிகையாளர்களுக்கு அந்த இடத்துல தடையானது விதிக்கப்பட்டிருக்கு. இவங்கெல்லாம் ஃப்ரீடமை பத்தி பேசிட்டு இருக்காங்க, அதுவும் இந்தியாவை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இங்க பிரச்சனைகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை குறை சொல்ற அளவுக்கு நீ யோகியம் கிடையாது. துருக்கி இதே ஒரு விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது முக்கியமான காரணம், நாளைக்கு இந்த இஸ்லாமிய நாடுகளோட ஒரு சுல்தானா மாறணுன்றது இந்த அதிபரோட ஒரு மிகப்பெரிய கனவா இருந்துட்டு இருக்கு. ஆனா ஒண்ணு, என்னைக்கோ ஒரு நாள் அமெரிக்கா கிட்டயோ இல்ல ரஷ்யா கிட்டயோ வசமா சிக்க போறாங்க. அப்படி சிக்கிற அன்னைக்கு இந்த துருக்கியோட நிலைமை என்னன்றது தெளிவா தெரியும். நான் திரும்பவும் சொல்றேன், துருக்கிக்கு பிரச்சனை வரப்பெல்லாம் இந்தியா போயிட்டு முதல்ல நிப்பாங்க. ஆனா எப்பெல்லாம் இந்தியாவுக்கு பிரச்சனை பண்ணணும்னு ஒரு சூழ்நிலையானது வருதோ அப்பதான் துருக்கி வந்து முதல்ல நிப்பாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு, புரியுதா? அவனுக்கு பிரச்சனைனா நம்ம போயிட்டு உதவுறோம், ஆனா நமக்கு பிரச்சனை பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கணும்னா அவன் தான் முதல்ல வந்து நிப்பான். இதுதான் துருக்கிக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மெயினா இந்த துருக்கியை பொறுத்த வரைக்கும் ஜியோ பாலிட்டிக்ஸில் வந்து ரொம்ப வந்து அவங்களோட ஜியோ லொக்கேஷனை வச்சு இருக்கக்கூடிய இடத்த வச்சு ரொம்ப சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வெயிட்டாக சிக்குவாங்க. ஒன்று ரஷ்யா கிட்ட சிக்க போறாங்களா இல்லை அமெரிக்கா கிட்ட சிக்க போறாங்களான்றதான் தெரியல. பார்ப்போம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது இந்த விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.